அடே சலா, நம்ம மார் மேலையும் தோள் மேலையும் தூக்கி போட்டு வளர்த்தோமே அந்த கண்ணை, என்ன நேற்றுக்கு நான் கொஞ்சம் ஷவுட் பண்ணேன்னு ஆத்த விட்டே போயிட்டாளா? ஆ? ஆத்த விட்டே போயிட்டானா? ஆமாண்ணா, ஆத்த விட்டு போறேன்னு சொன்னா போறதுக்கு முன்னால ஒரே ஒரு பால் பாக்கெட் வாங்கி கொடுத்துட்டு போ அப்படின்னு அவங்ககிட்ட சொன்னேன். சரி பெரியம்மா அப்படின்னு பால் பாக்கெட் வாங்க தான் இப்போ போயிருக்கோம். இந்த பாடி பால் பாக்கெட்டை உங்ககிட்ட கொடுத்துட்டு அந்த படவாவை அப்படியே போயிட சொல்லு. என் முகத்துல அவன் முழிக்க கூடாது. வேணும்னா எனக்கு அந்த பால் பாக்கெட்லேருந்து கொஞ்சம் பாலை ஊத்த சொல்லிட்டு போடி. படவா படவா, எப்படி வளர்த்த அவனை? வளர்த்த கடா மாறல பாஞ்சிடுச்சுடி, மாறல பாஞ்சிடுத்தோ. பாலூட்டி வளர்த்த கிளி பழம் கொடுத்து பார்த்த கிளி பால் பாக்கெட் வாங்க போயிருக்கான் இப்போது. வந்ததும் எனக்கு பால் ஊத்த போறான், அவன் பால் ஊத்த போறான். செல்லம்மா எந்த செல்லம்மா, பெத்த மனம் பித்து பிள்ளை மனம் கல்லுன்னு சொல்லுவா. வளர்த்த மனமும் பித்து தாண்டி பித்துதான். வளர்த்த கடாவும் முதுகுல மட்டும் குத்த மாட்டாங்க, மார்லையும் பாயும் டி, மார்லையும் பாயும். இதாண்டி இந்த ஜஸ்டிஸ் ஜெகநாதன் புரிஞ்சுக்கிட்ட உண்மை, ஜெகநாதன் புரிஞ்சுக்கிட்ட உண்மை. சலா கொஞ்சம் தூக்கம் வருது, தூங்கிக்கிறேன் தூங்கிக்கிறேன்.